தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். போலி ஸ்மார்ட் போன்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் மூன்று வெளிநாட்டு தொழிலாளர்கள் கைது. வணிக அமைச்சகத்தின் ஆய்வில் ஜெத்தாவில் உள்ள ஒரு நிறுவனத்தில் இருந்து ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஆறு போலி ஸ்மார்ட் போன்களும் மூன்று லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட போலியான தயாரிப்புகளையும் பறிமுதல் செய்துள்ளன. இதில் ஹெட்போன்கள், சார்ஜர்கள், ஸ்டிக்கர்கள் உள்ளிட்ட பல்வேறு மின் சாதனங்களும் அடங்கும். இந்த வர்த்தக மோசடியில் தொடர்புடைய இரண்டு ஆசிய மற்றும் ஒரு அரபு நாட்டு நபர் ஆகிய மூன்று வெளிநாட்டு தொழிலாளர்கள் பாதுகாப்புத் துறையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த நிறுவனம் உடனடியாக மூடப்பட்டது என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரியாத்தில் அமைச்சக அதிகாரிகள் பறிமுதல் செய்த போலி மொபைல் போன்களின் தகவல்களை தேடும் விசாரணையில் அவை ஜெத்தாவில் தயாரிக்கப்பட்டவை என கண்டறியப்பட்டது. இதைத் தொடர்ந்து திடீர் சோதனை நடத்தி சீனாவில் இருந்து சட்டப்படி இறக்குமதி செய்யப்பட்ட சாதாரண ஸ்மார்ட் போன்களை பிரபல இரண்டு மொபைல் பிராண்டுகளின் பெயருக்கு மாற்றப்பட்ட லோகோவும் ரீ புரோகிராமிங்கும் செய்து பிரபல நிறுவன போன்களாக மாற்றி விற்பனை செய்ய முயன்றது தெரியவந்தது. வாடிக்கையாளர்களை ஏமாற்றும் மற்றும் மோசடி செய்யும் குற்றங்களுக்கு எதிராக வணிக அமைச்சகம் கடுமையான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. மேலும் குற்றவாளிகளுக்கு மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, ஒரு மில்லியன் ரியால் வரை அபராதம் விதிக்கப்படலாம். மேலும் சம்பந்தப்பட்ட தொழிலாளர்களை நாடு கடத்துவதும் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.